இப்போ உங்களுக்கு இந்த பணம் வந்திருக்கிற பணம் உங்களுக்கு போட்டு விடுற மாதிரி இருந்தால் நீங்கள் கூகுள் பே, phone pay ஏதாவது பயன்படுத்துகிறீங்களா?
மேடம், நாங்கள் வந்து கல்வித்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து கால் பண்ணியிருக்கோமா. மாலினி எம் மாலினி வந்து டென்த்து ப்ளஸ் டூ கவர்மெண்ட் ஸ்கூலில் முடிச்சாங்க பார்த்தீங்களா? அதுக்கு வந்து இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்காலர்ஷிப் பணம் மேல் படி படிக்கிறதுக்கு கொடுத்துருக்குறாங்க.
உங்களுக்கு பணம் போட்டு விட்டு பணம் போட்டது ஸ்லிப் வரும், கவர்மெண்ட்டோட கிரெடிட்டபிள் ஸ்கேனர் வரும். அந்த ஸ்கேனர் மூலிமா தான் நீங்கள் ரிக்வெஸ்ட் அனுப்பணும்.
ஆ சரி மேடம்.
அது
நீங்கள் டென்த்து ப்ளஸ் டூ முடிச்சிங்க பார்த்தீங்களா, கவர்மெண்ட் சென்ட்ரல் ஸ்கூலில் முடிச்சிங்க பார்த்தீங்களா,
ம்
அதுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் பணம் வந்துருக்குதுமா இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
உங்கள் பையனோட ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்திருக்கு, அதை உங்களுக்கு அனுப்பணும் அப்படின்னா நாங்கள் ஒரு கியூஆர் கோட் சென்ட் பண்ணுறோம், அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை உங்கள்கிட்ட Gpay அக்கௌண்ட் இருக்கா, phone pay அக்கௌண்ட் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. இப்படி கேட்டு இல்லை கியூஆர் கோட் சென்ட் பண்ணுறேன்னு சொல்லி யாராவது கால் பண்ணாங்க அப்படின்னா தயவு செய்து அப்படி நம்பிடாதீங்க. அவங்க அனுப்புகிற கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் திருடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தென்காசி மாவட்ட காவல்துறை தரப்புலேருந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா சமீபத்தில் இது ரிலேட்டடாக அதிக புகார் வரதாகவும் இது வரைக்கும் ரெண்டு பேர் வந்து ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து ஏமாந்து இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பட் இந்த கும்பல் யாரை டார்கெட் பண்ணுறாங்க, அவங்க அனுப்புகிற கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணாலே அமௌண்ட் எடுத்துருவாங்களா அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த கும்பல் எப்படிலாம் பேசி பணத்தை ஆட்டையை போடுறாங்க அப்படின்றத முதல்ல கேட்டுருங்க.
கரெக்டாக அக்கௌண்ட்டில் போடுறது கிடையாது.
ஆ
இப்போ உங்களுக்கு இந்த பணம் வந்திருக்கிற பணம் உங்களுக்கு போட்டு விடுற மாதிரி இருந்தால் நீங்கள் கூகுள் பே, phone pay ஏதாவது பயன்படுத்துகிறீங்களா?
ஆமாங்க. ஆ ஆமாம் ஆ மேடம்.
என்னங்க?
ஆமாம்.
கூகுள் பேல வந்து பார்த்தீங்களா நந்தினின்னு வருது Google Pay banking name,
ah ஆ madam. ஆ madam. ஆமாம் ஆமாம்.
ரைட்டு தானே?
ஆ சரி தான் சரி தான் மேடம், சரி தான் சரி தான்.
ஆ நான் பணம் போட்டு விட்றேன், லைன்லேயே இருங்க. இப்போ நான் உங்களுக்கு பணம் போட்டு விட்டு பணம் போட்டது ஸ்லிப் வரும், கவர்மெண்ட்டோட கிரெடிட்டபிள் ஸ்கேனர் வரும்.
ஆ சரி மேடம்.
அந்த ஸ்கேனர் மூலிமா தான் நீங்கள் ரிக்வெஸ்ட் அனுப்பணும்.
ஆ சரி மேடம்.
அது எப்படி அனுப்பணும்னு வீடியோ காலுக்கு வருவேன்.
ஆ
WhatsApp cell, Google Pay cell ரெண்டு செல்லும் எடுத்துக்கிட்டு டவர் கிடைக்கிற இடத்துக்கு வந்துடுங்க, சரிங்களா?
ஆ ஆ ஆ சரி மேடம்.
மேடம், நாங்கள் வந்து கல்வித்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து கால் பண்ணியிருக்கோமா, அரசாங்கத்துலேருந்து.
ம்
நீங்கள் டென்த்து ப்ளஸ் டூ முடிச்சிங்க பார்த்தீங்களா, கவர்மெண்ட் சென்ட்ரல் ஸ்கூலில் முடிச்சிங்க பார்த்தீங்களா,
ம்
அதுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் பணம் வந்துருக்குதுமா இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ம்
இது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா மேல் படி படிக்கிறதுக்கு பெண்கள் மரியாதை திட்டத்திலேருந்து இலவசமாக அந்த பணம் கொடுத்துருக்காங்க.
ஆ
நீங்கள் என்ன அக்கௌண்ட் நம்பர் யூஸ் பண்ணுறீங்க? Google Pay, phone pay use பண்ணுறீங்களா மாலினி?
ஆஹா இல்லையே, அதெல்லாம் இல்லை.
கூகுள் பே, phone pay வேணுமா? கண்டிப்பாக இருந்தால் தான் எங்களால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்.
ஏன் இந்த நம்பர்ல இருந்து தான் இருக்கணுமோ?
என்னம்மா?
இந்த நம்பர்ல இருக்க அக்கௌண்ட் தான் இருக்கணுமோ?
இல்லை இல்லை, நீங்கள் உங்களுக்கு இருக்குதா? உங்கள் பேரில் இருக்குதா? வே வீட்டில் யார் பேரில் இருக்குது?
ஆ ஆ
வீட்டில் யார் பேர் கூகுள் பே ஃபோன்? வீட்டில் வந்து கூகுள் பே, phone pay யார் பேர்லமா இருக்குது?
அது எங்கள் வீட்டில் யார்கிட்டையுமே கிடையாது.
கூகுள் பே, phone pay உங்கள் ஃப்ரெண்டு யாருக்காச்சும் இருக்குதா
என்னது?
மேடம்? உங்கள் ஃப்ரெண்டு யாருக்காச்சும் கூகுள் பே, phone pay இருக்குதாம்மா?
எங்கள் சித்தப்பாட்ட தான் இருக்குது.
உங்கள் சித்தப்பா என்ன வேலை செய்கிறாரு?
தச்சு வேலை பார்க்காங்க.
என்னங்க?
தச்சு வேலை பார்க்காங்க. கார்பெண்டர்.
அவங்க கூட அவங்க அவங்க ஃபோன் கையில் வச்சிருக்கிறீங்களா?
ஆ வச்சுருக்காங்க.
பக்கத்தில் இருக்காங்களா?
பக்கத் ஆ வேலைக்கு போயிருக்காங்க.
ஃபோன் கையில் இருக்கணுமா? ஃபோன் கையில் இருந்தால் தான் மாலினி அனுப்ப முடியும் எங்களால்.
அப்படியா?
ஆமாங்க.
இப்போ என்ன செய்ய?
இல்லை பக்கத்தில் உங்கள் ஃப்ரெண்டு யாருக்காச்சும் இருக்குதா?
பக்கத்தில் ஃப்ரெண்டு இல்லையே.
அமௌண்ட் வந்து இப்பயே போட்டு விட்ருவோம்மா, இப்பயே போட்டு விட்ருவோம், நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா?
அப்படியா?
ஆமாங்க, இப்போ உடனே போட்டு விட்ருவோம், நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஏமோ இருபத்தி ஆறாயிரரூவா என் என் பேரில் ஏறி இருக்கும் கவர்மெண்ட்லேருந்து பேசணும். ஆனால் Gpay கூகுள் பே ஏதாவது ஒன்று இருந்தால் தான் கண்டிப்பாக ஏற்றிடுவாங்க. அது உடனே ஏற்றி விட்ருவாங்க.
எங்கேருந்து?
பேசுறது கவர்மெண்ட்லேருந்து.
ஹலோ.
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 ஆ சொல்லுங்கள் மேடம்.
ஆ, நீங்கள் யார்?
மேடம் நாங்கள் வந்து கல்வித்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து கால் பண்ணியிருக்கோம்மா. மாலினி எம் மாலினி வந்து டென்த்து ப்ளஸ் டூ கவர்மெண்ட் ஸ்கூலில் முடித்தாங்க பார்த்தீங்களா?
ஆ.
அதுக்கு வந்து இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்காலர்ஷிப் பணம் மேல் படி படிக்கிறதுக்கு கொடுத்துருக்குறாங்க.
ஆ.
அப்பா பேர் முருகன் தானே?
ஆ.
அந்த பணம் அனுப்புறது வந்து கூகுள் பே phone pay இருந்தால் தான் அனுப்பிவிட முடியும்.
ஆ.
இல்லைன்னா பணம் ஏறாதுங்க.
பணம் அப்போ தான் ஏறுமாம்மா?
என்னங்க?
பணம் அப்போ தான் ஏறுமாம்மா?
கூகுள் பே phone pay கையில் இருக்கணும், இருந்துச்சுன்னா
ஆ, சரி சரி. உங்கள் சித்தப்பா வேலைக்கு போயிருக்காங்க, வந்தோடனே சொல்லுவேன்.
ஓகேம்மா.
சொல்லுவேன் சார். ஆ, சரி.
இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி பேசி தான் தென்காசியை சேர்ந்த செல்வம் அப்படின்ற நபர் தையல் தொழில் செய்கிறாரு. அவரையும் திருமலைக்குமார் அப்படின்ற நபர் ரெண்டு பேரையுமே ஏமாத்திருக்காங்க. செல்வம் அவர்களோட பையன் டுவெல்த் முடிச்சிருக்காரு, திருமலைக்குமார் அவர்களோட பையன் டென்த்து முடிச்சிருக்காரு. இவங்களுக்கான ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்திருக்குன்னு சொல்லி தான் ஏமாத்திருக்காங்க. காவல்துறையோட அலர்ட்ல டெக்னிக்கலா அமௌண்ட்டை எப்படி திருடுறாங்கன்னு சொல்லலை, பட் அனுப்புற கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணாதீங்க, அப்படி ஸ்கேன் பண்ணா அமௌண்ட் டெபிட் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணதுமே அமௌண்ட் எடுத்துருவாங்களான்னு கேட்டா அப்படி எடுக்கவே முடியாது. ஸ்கேன் பண்ணதுக்கு அப்புறமும் சில ஸ்டெப்ஸ் இருக்கு. ஸ்கேன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க பே பண்ணாதான் அமௌண்ட் போகும். அதாவது ரெண்டு மெத்தட் இருக்கு. என்ன அப்படின்னா, ஜிபேல குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கான ரிக்வஸ்ட் அனுப்பிட்டு ரிக்வஸ்ட்டை அக்செப்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க அக்செப்ட் பண்றதுக்காக அதை கிளிக் பண்ணீங்கன்னா அதுல ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கும். ஒன்னு பேன்னு இருக்கும், இன்னொன்னு டிக்ளைன்னு இருக்கும். நம்ம பே பண்ண தானே ரிக்வஸ்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பே ஆப்ஷனை கிளிக் பண்ணி பின் நம்பரை போட்டீங்கன்னா உங்க அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை டெபிட் பண்ணிடுவாங்க. இப்படிதான் நிறைய பேர் ஏமாந்துகிட்டு இருக்காங்க. நம்மளை நம்ப வைக்கிறதுக்காக அந்த மோசடி கும்பல் என்ன வேணும்னாலும் சொல்லும். இதே மாதிரி கியூஆர் கோடை சென்ட் பண்ணி ரிக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க அனுப்புகிற கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பின் நம்பர் போட்டால் நம்ம அக்கௌண்ட்ல இருந்து தான் பணம் டெபிட் ஆகும். பட் நம்ம ரொம்ப பேசிக்காக ரெண்டு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஒன்று, அரசு சார்ந்த எந்த திட்டத்துக்கு கீழேயும் வரக்கூடிய தொகை Gpay வழியாகவோ phone pay மூலமாகவோ வராது. அது ஸ்காலர்ஷிப் ஆகட்டும் வேற எதுவாகவும் இருக்கட்டும். அதுவும் இப்படி ஃபோன் பண்ணி கேட்டுலாம் யாரும் அனுப்ப மாட்டாங்க. அதுவும் உங்க அக்கௌண்ட்ல குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்கணும்னு சொல்லி அமௌண்ட் அனுப்புறேன்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்றாங்க அப்படின்னாலே யோசிக்கவே தேவையில்ல, அது ஒரு மோசடி கும்பல் தான். அதுக்கப்புறம் ரொம்ப பேசிக்கா தெரிஞ்சுக்க வேண்டிய ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப யாராவது உங்களுக்கு ஜிபேலையோ ஃபோன்பேலையோ பேமெண்ட் அனுப்புறாங்க அப்படின்னா நீங்க எந்த கியூஆர் கோடையும் ஸ்கேன் பண்ண வேண்டிய தேவையில்லை. நீங்க அமௌண்ட் அனுப்புறீங்க அப்படின்னா மட்டும்தான் ஸ்கேன் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள், கடைக்கு போய் ஒரு பொருளை வாங்குறோம்னு வைங்களேன், பொருளை வாங்கிட்டு அங்க இருக்கிற கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பே பண்ணுவோம். கடையில் இருக்கிற நபர் எந்த கியூஆர் கோடையும் ஸ்கேன் பண்ண மாட்டார். ஸோ அதுதான் இது ரொம்ப பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை எப்போதுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனால் ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் அனுப்பணும்னு சொல்லி திருடுறது புதுசு. அதாவது பழைய டெக்னிக் மோசடியை புது உருட்டுகள் மூலமா பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்போதுமே யாருனே தெரியாத ஒருத்தர் உங்களுக்கு அமௌண்ட் அனுப்பணும்னு சொல்லி கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ண சொன்னா தயவு செஞ்சு மறந்து கூட அதை ஸ்கேன் பண்ணிடாதீங்க. சென்னையில மட்டும் பத்து நாள்ல இருபது கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னு கடந்த வருடமே செய்தி வெளியாச்சு இந்த கியூஆர் கோட் ஸ்கேம் ரிலேட்டடா. ஆனா இப்பவும் நிறைய பேர் ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அகைன் சொல்றேன், ரொம்ப அடிப்படையா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க பே பண்றதா இருந்தா மட்டும்தான் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணணும். மற்றவங்க உங்களுக்கு பே பண்ணணும் அப்படின்னா அந்த பேமெண்ட் அனுப்புற நபர் தான் உங்களோட கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணணும், நீங்க ஸ்கேன் பண்ணக்கூடாது. பேமெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுங்கன்னு சொல்றது இல்லைன்னா வேற ஏதாவது டெக்னிக்கல் வேர்டை யூஸ் பண்ணி அவங்க அனுப்புற கியூஆர் கோடு அவங்களுக்கு சாதகமா அவங்களே கிரியேட் பண்ணது. ஸோ நீங்கள் அதை ஸ்கேன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கிடையாது. சப்போஸ் நீங்கள் ஸ்கேன் பண்ணி உங்களோட அமௌண்ட் டெபிட் ஆயிடுச்சு, உங்கள் அமௌண்ட் திருடப்பட்டுருச்சு அப்படின்னா பதட்டமே படாதீங்க. இமீடியட்டாக காவல் நிலையத்துக்கு நேரில் போயோ இல்லை ஆன்லைன்லேயோ கட்டாயம் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.